திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. அரகர மகாதேவ. நமச்சிவாய வாழ்க. இன்னைக்கு காலையில என்னுடைய நண்பரோட ஒரு டீ கடையில் நின்று டீ சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்போ அவருடைய நண்பர், அவர் கூட படிச்சவர் ஒருத்தர் வந்தார். ரெண்டு பேருக்கும் வயசு என்ன இருக்குன்னா கிட்டத்தட்ட ஒரு 60 வயசு, ரிட்டையர்ட் ஆகக்கூடிய வயசு ஆயிடுச்சு. இப்போ அவர் வந்தவர், அவர் பேரை சொல்லிட்டு இருக்க, என்னடா நல்லா இருக்கியாடா, வீட்டுல பிள்ளைகள்லாம் நல்லா இருக்காடா அப்படின்னு கேட்டார். கொஞ்ச நேரம் பேசி இருந்துட்டு போயிட்டார். அப்போ என்னோட டீ சாப்பிட்டுட்டு இருந்த நண்பர் என்ன சொல்றாரு, பாத்தியாடா இவ்வளவு வயசுக்கு அப்புறம் 60 வயசு ஆகுது, இந்த வயசுல நம்மள ஒருத்தனை என்னடான்னு கேட்கிற அளவுக்கு நம்முடைய நண்பர்கள் இருக்காங்கன்னா அது எவ்வளவு இனிமையானது. அந்த வாழ்க்கை, அந்த வார்த்தையை கேட்கும்போது அந்த வாழ்க்கையை இனிக்குது பாத்தியாடா. உண்மைதான். இவ்வளவு வயசுக்கு அப்புறம் நம்மளை என்னடான்னு கேட்டு உரிமையோட கேட்கிற அளவுக்கு ஒரு நண்பர் இருந்தா அது பெரிய இனிமையான வாழ்க்கை தான். அதை அந்த கேட்கும் பொழுது நம்முடைய காதுகள் இனிக்கிறது, சிந்தை இனிக்கிறது. சரி, இந்த இனிப்பெல்லாம் இந்த இனிமையெல்லாம் நிரந்தரமானதா? இல்லையே, கொஞ்ச நாள் தானே. அப்புறம் அவர் வேற ஊருக்கு போயிடுவார், நாம வேற ஊருக்கு போயிடுவோம். நிரந்தரமான இனிமை ஒண்ணு இருக்கு தெரியுமா? அது என்ன தெரியுமா? நம்முடைய ஆசிரியர் பெருந்தகை சொல்றார், கோமதி, உன்னுடைய பெயரையும் உன்னுடைய புகழையும் சொன்னால் வாய் இனிக்குது தாயே. யாராவது உன்னுடைய புகழை சொல்ல கேட்டால், புகழை என்ன சொல்றது, கோமதின்னு சொன்னாலே அப்படி இருக்கு தாய், அப்படியே கண்களில் நீர் மருகும், என்னுடைய சிந்தையெல்லாம் இனிக்கிறது, காதுக்கு இனிமையாக இருக்கிறது. சொன்னாலும் வாய் இனிக்கும், சொல்ல கேட்டால் காது இனிக்கும், பன்னாலும் சிந்தித்தால் பறந்து நிற்கும் சிந்தையெல்லாம். உன்னை பத்தி நினைச்சாலே உடம்பு பூரா இன்பமா இருக்கு தாய். என்புக்குள்ளே எல்லாம் இன்பம் வந்து சேரும் என்று மணிவாசக பெருமானார் சொல்வது போல இன்பமா இருக்கு. அதனாலதானே என்னமோ கலைமகளும் அலைமகளும் பூமி தேவியும் உன்னுடைய புகழை எப்போதும் பாடிக்கொண்டிருக்கிறார்கள், உன்னுடைய திருநாமத்தை எப்போதும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அத்தகைய திருநாமத்தை உடைய நீ எல்லோரையும் மகிழ்ச்சியாகவும் இனிமையாகவும் வைத்திருப்பாய் என்று உன்னுடைய திருவடியை வேண்டுகின்றேன் என்று நம்முடைய ஆசிரியர் பெருந்தகை சிவஸ்ரீ ஈஸ்வரமூர்த்தி பிள்ளை ஐயா அவர்கள் தம்முடைய கோமதி சதரத்ன மாலை என்ற நூலிலே அருளி செய்கிறார். சொன்னாலும் வாயினிக்கும், சொல்ல கேட்டால் காதினிக்கும், பன்னாலும் சிந்தித்தால் பறந்து நிற்கும் சிந்தையெல்லாம், பொன்னாலும் கலையாலும் புவியாலும் புரிந்தேத்த அண்ணாவும் சரிதங்கள் அற்புதமாம் கோமதியே. கோமதியே, எல்லோருக்கும் நல்வாழ்வு அருள்வாய். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. அரகர மகாதேவ.